அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார்.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அன்பர் அழைக்கிறார் ஊழியத்தின் சார்பிலே வாரம் ஒரு வார்த்தை நிகழ்ச்சியின் மூலமாக மறுபடியும் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளிலும் ஒரு பாடலை பாடி தேவ செய்திக்குள்ளாக கடந்து செல்வோமா?
தாயின் வயிற்றில் தோன்றின நாள் முதல் என்னை ஏந்தி சுமந்து காத்த தேவனே, உம் உள்ளங்கைகளில் என்னை வரைந்து என்னை கண்மணி போல் என்னை காக்கின்றீர். தாயின் வயிற்றில் தோன்றின நாள் முதல் என்னை ஏந்தி சுமந்து காத்த தேவனே, உம் உள்ளங்கைகளில் என்னை வரைந்து உந்தன் கண்மணி போல் என்னை காக்கின்றீர். மறவேன் மறவேன் நீர் செய்த நன்மைகளை, துதிப்பேன் துதிப்பேன் என் முழு இருதயத்தோடு. மறவேன் மறவேன் நீர் செய்த நன்மைகளை. துதிப்பேன் துதிப்பேன் என் முழு இதயத்தோடு. என் கர்த்தர் நல்லவர், மிக மிக நல்லவர், என்னை விசாரிக்கும் நல் தகப்பனவர். என் கர்த்தர் நல்லவர், மிக மிக நல்லவர், என்னை விசாரிக்கும் நல் தகப்பனவர். வெள்ளம் போல் சத்ரு வந்தாலும் தேவ ஆவியானவர் எனக்காய் கொடியேற்றுவீர். இதுவரை உதவி செய்த நேசரே, இனியும் உதவி செய்ய வல்லவரே. வெள்ளம் போல் சத்ரு எதிர்த்து வந்தாலும் தேவ ஆவியானவர் எனக்காய் கொடியேற்றுவீர். இதுவரை உதவி செய்த நேசரே, இனியும் உதவி செய்ய வல்லவரே. சொல்லுவோம், மறவேன் மறவேன் நீர் செய்த நன்மைகளை. துதிப்பேன் துதிப்பேன் என் முழு இதயத்தோடு. மறவேன் மறவேன் நீர் செய்த நன்மைகளை. துதிப்பேன் துதிப்பேன் என் முழு இதயத்தோடு. என் கர்த்தர் நல்லவர், மிக மிக நல்லவர், என்னை விசாரிக்கும் நல் தகப்பனவர். என் கர்த்தர் நல்லவர், மிக மிக நல்லவர், என்னை விசாரிக்கும் நல் தகப்பனவர்.
பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வேத பகுதியை உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 27ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவார். கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த வசனம் மிக மிக ஒரு விசுவாசமுள்ள நம்பிக்கை கொடுக்கிற ஒரு வசனமாய் காணப்படுகிறது. இங்கே இந்த வசனத்தை சொல்லுகிற பொழுது, வாசிக்கிற பொழுது அங்கே ஒரு விசுவாசம் வெளிப்படுகிறதை நாம் நன்றாக உணர முடியும். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும், கைவிட்டாலும். கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நாம் நினைக்கலாம், யாராவது தன் பிள்ளைகளை கைவிடுவார்களா? தன் பிள்ளைகளை மறந்து போவார்களா? ஒருவேளை நம்மில் அநேகர் நம்முடைய பிள்ளைகளை மறந்திருக்கிற நிகழ்வுகள் உண்டா? எனக்கு ஒரு அனுபவம் உண்டு. நான் அது சற்று சொல்லுகிறதற்கே கடினமாய்த்தான் காணப்படும். என்னுடைய மகள் சிறு வயதாக இருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் நான் அவளை பள்ளிக்கு அழைத்து சென்று விடுகிறது வழக்கம். மாலையிலே அவளை பள்ளியிலிருந்து இல்லத்துக்கு அழைத்து வருகிறது வழக்கம். இந்த வழக்கமான ஒரு சூழ்நிலையிலே ஒரு நாள் என்னுடைய வேலையின் நிமித்தமாக நான் சென்றிருந்த இடத்திலே அங்கே அந்த வேலையிலே நான் அதிகமான ஈடுபாடோடு ஈடுபட்டிருந்தபடியினாலே என் மகளை மாலை வேளையில் அழைத்து வருகிறதை உண்மையாகவே மறந்துவிட்டேன். இது ஒருவேளை கேட்கிறதற்கு சற்று கடினமாக இருக்கும். சிலர் என்ன நினைக்கலாம், வருத்தமடையலாம், இல்லது கோபப்படலாம், இப்படியும் மனிதர்கள் இருப்பார்களா என்று நினைக்கலாம். ஆனால் இருக்கிற படியினாலே தான் இந்த வசனம் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் ஆவியானவர் அதை கொடுத்திருக்கிறார். அந்த நாளில் பார்த்தீங்கன்னா மாலை 3 மணி 3:30 மணிக்கு நான் வழக்கமாக அவளை அழைக்க சொல்லுவேன். வேலை நிமித்தமாக நேரம் கடந்து கொண்டே இருக்கிறது. நான் அதாவது மகளை கூப்பிட செல்ல வேண்டும் என்பது அந்த சிந்தனையே இல்லாதவனாய் மாறிவிட்டேன். நேரம் கடந்தது. கிட்டத்தட்ட ஒரு 6 மணி. அப்பொழுதுதான் எனக்கு ஞாபகம் வருகிறது, ஐயோ இன்றைக்கு மகளை பள்ளியிலிருந்து அழைத்து வரவில்லையே என்று. ஒருவேளை இது இன்றைக்கு அல்ல, கிட்டத்தட்ட 27 28 வருஷங்களுக்கு முன்பதாக நடந்த, 25 வருடங்களுக்கு முன்பதாக நடந்த ஒரு காரியம். ஒருவேளை இன்றைக்கு என்றால், இந்த காலகட்டத்தில் என்றால் நம் தொலைத்தொடர்பு அதிகமாக இருக்கிறது, உடனடியாக நாம் தகவல்களை பரிமாறிக்கொள்ள முடியும். அந்த நாட்களில் தொலைத்தொடர்பு அதிகமாக இல்லை. நான் நேரம் கடந்து செல்கிறது, 6 மணி அளவில் இருக்கும். எனக்கு அப்பொழுதுதான் ஞாபகம் வருது, ஐயோ நான் மகளை அழைத்து வர மறந்து விட்டேனே என்று. சரி, என்னுடைய பணிகளை உடனே நிறுத்தி வைத்துவிட்டு நான் பள்ளிக்கு சென்றேன். ஆனால் அங்கே சென்ற பொழுது அங்கே அந்த பள்ளி வாயில் காவலாளி மிகவும் சந்தோஷமாக இருந்தார். எனக்கு பயம், ஒருவேளை இவர் என்னை பிடிச்சி திட்ட போறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாருங்கள், நான் அங்கே சென்ற பொழுது அவர் ஒரு காரியத்தை சொன்னார். சார், ரொம்ப லேட் ஆயிட்டீங்க, உங்கள் மகள் இங்கே பாருங்க, இந்த கிரவுண்டு முழுசும் அவளுக்கு தான், அங்கே ஓடி ஓடி விளையாடிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி. கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் அவளை பாதுகாத்து கொண்டார். அந்த நாளில் சுகமாக அவளை இல்லத்துக்கு அழைத்து வரும்படியாக தேவன் கிருபை பாராட்டினார். ஆகவே தான் தகப்பனும் தாயும் மறந்தாலும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார், காத்து கொள்வார். ஆம் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு வேளை இந்த வசனத்தை நான் சொல்லுகிற பொழுது என் நண்பர் ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவமும் மிகவும் பயங்கரமானது. அவருடைய 10வது வயதிலே அவர் தகப்பனையும் தாயும் இழந்த ஒரு மனிதனாய் மாறினார். தகப்பனும் கிடையாது, தாயும் கிடையாது. அந்த நாளில் பெற்றோர் இல்லாத ஒரு மகனாக அவர் விடுதியிலே சேர்க்கப்பட்டார். விடுதியிலே அவர் படித்து வந்து கொண்டிருந்தார். மிகுந்த வேதனை அவருக்கு. அந்த நாளில் அவருடைய ஆசிரியர் அவரிடத்திலே இந்த வசனத்தை சொன்னார்களாம். உனக்கு சங்கீதம் 27:10 எடுத்து வைத்துக்கொள், நீ நம்புகிறாயா அந்த வார்த்தை என்று சொன்னார்.
என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார் என்று இந்த வசனத்தை நீ நம்புகிறாயா தம்பி என்று கேட்டார். என் நண்பரும் சொன்னார், ஆம், நான் நம்புகிறேன் ஐயா என்று தன் ஆசிரியரிடத்தில் சொன்னார். அன்றையிலிருந்து அந்த சகோதரன் இந்த வசனத்தை முழுமையாய் பற்றி கொண்டார். இன்றைக்கு அவர் வாழ்க்கையிலே உயர்ந்து ஆசீர்வதிக்கப்பட்டு ஒரு ஆசிரியராக பணியாற்றி அதன் பின்பு அவர் இப்பொழுது ஓய்வு பெற்று ஒரு நல்ல ஒரு நிலைமையில் ஆசீர்வாதமாக இருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை சேர்த்து கொள்ளுகிற தேவன். அவர் நம்மை விட்டு விலகுகிறதில்லை என்று நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஒருவேளை நீங்கள் இன்றைக்கு என் உறவினர்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள், என் தகப்பனும் தாயும் கூட என்னை கைவிட்டு விட்டார்கள் என்று ஒருவேளை கவலையோடு இருக்கிறீர்களோ, இயேசு உங்களை சேர்த்துக்கொள்ள ஆவலாய் இருக்கிறார். இயேசுவண்டை வருவீர்களா? இயேசுவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வீர்களா என்றால் உங்கள் வாழ்க்கையினுடைய ஜெயமாய் மாறும், உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். அது மாத்திரமல்ல, கர்த்தர் உங்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் துணையாக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு துணைக்காக, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளுக்காக நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஏசப்பா, அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த வசனம் எங்கள் வாழ்க்கையில என்னோடு பேசினதுக்காய் ஸ்தோத்திரம். ஆம் ஆண்டவரே, கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். என் தகப்பனும் என் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல நாங்களும் சொல்லுகிறப்பா, யார் எங்களை கைவிட்டாலும் எங்கள் கைவிடாத நேசர் ஒருவர் உண்டு. அந்த நேசர் எங்களுக்காக கல்வாரி சிலுவையில் தம்மையே அர்ப்பணித்திருக்கிறவர். அவர் எங்களை ஏற்றுக்கொள்ள ஆவலாய் இருக்கிறார். ஆண்டவரே, எங்களை தாழ்த்துகிறோம், உம்மிடத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்கள் பிரச்சனைகள் மாற உதவி செய்யும், சமாதானமான வாழ்க்கையை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன்.